அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம சேனலுடைய வீடியோக்கள்லேயே பார்த்துருக்கோம். அதாவது திருப்பதி ஏழுமலையான் பற்றி பார்க்கும்போது இந்த எண்ணில் அடங்காத மகிமைகளை சொல்லிக்கிட்டே போகலாங்க. திருப்பதி கோவில் இருக்கக்கூடிய திருமலையில் இரண்டு தங்க கிணறுகள் இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கும் பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தங்க கிணறா, இது கேட்கும் போதே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், இந்த திருமலையில் தங்க கிணறு பற்றி மர்மங்கள் அப்படின்னு இன்றைக்கும் மர்மமான விஷயம் சொல்லப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழு மலைகளை கொண்டு இருக்கிறதால ஏழுமலையான் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரத்தி இருநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மலைகளில் ஏழு சிகரங்கள் வானுயர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானே மனித உருவில் அவதரித்ததாகவும் அவரே இந்த கோவிலை கட்ட சொன்னதாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம புராணங்கள் வழியாக கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இந்த கோவிலை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா செல்வ செழிப்பு மிக்க பணக்கார கடவுள் அப்படிங்கிறத காட்டிலும் அதை தாண்டி நிறைய ஆச்சரியங்களை பெற்றிருக்கக்கூடியது தான் திருமலை திருப்பதி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த திருமலை திருப்பதிக்கு போன அனுபவம் இருக்குன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக ஏழுமலையான் நம்ம எல்லோருக்குமே நன்மையை செய்வார். அதோடு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களும் நீங்கள் கீழே பதிவிடுங்க. அதுதான் நமக்கு மீண்டும் உற்சாகம் கொடுத்தது போல் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்மளால் பதிவிட முடியும். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க, திருப்பதி திருமலை பற்றி இன்னும் என்ன சொல்லி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு நன்மையான நிறைய பலன்கள் சொல்ல முடியும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு விஷயம். துல்லியமாக கணிக்கக்கூடிய கணிப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிச்சயமாக நம்மளுடைய வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். தொண்டைமான் வம்சத்தினரே இந்த திருப்பதி கோவிலுக்கு தங்க தங்கத்தால அலங்கரித்ததாகவும் அந்த வம்சத்தாலேயே இந்த திருமலையான் மனிதராக அவதரித்தார் என்றும் இங்க நிறைய மக்களிடையே பேச்சு உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது இருக்கக்கூடிய தங்க கிணறு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிணற்றை போலானது இந்த தங்க கிணறு தொண்டைமான் காலத்துல தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு இருந்ததாகவும் இந்த உலகத்திலேயே தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கிணறு இதுதான் அப்படின்னும் திருமலை திருப்பதியில ஒரு கிணறு சொல்லப்படுது.
சரி, படிக்கட்டு அப்படின்னு பார்க்கும்போது படிக்கட்டுகளுடன் கூடிய கிணறு படிக்கிணறு அப்படின்னு அழைக்கிறாங்க. மனித பிறவி எடுத்த திருமலையான் இந்த கிணற்றுல தான் நீர் எடுத்து பூஜைக்கு பயன்படுத்துவாராம். அதே போல ஆதிசேஷனுடைய வடிவங்களாக கருதப்படக்கூடிய இந்த சிகரங்கள் நாராயணதாரி, நீலதாரி, சேஷாத்ரி, அஞ்சனதாரி, கருடாத்ரி, விருஷபாத்ரி மற்றும் வெங்கடாத்ரி அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படுதுங்க. இங்கு இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருமலையில ஏழுமலையானுக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகம் தங்க கிணற்றுல இருந்து வரக்கூடிய நீரால் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நாட்டின் பல திசைகள்ல இருந்தும் இயக்கப்படக்கூடிய ரயில் சேவைகளை கொண்டதா இந்த திருமலை திருப்பதி ரயில் நிலையம் அமைந்திருக்கு. மேலும் குறிப்பிட்டு இங்கு சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி பாலாஜி கோவில் எத்தனை பிரசித்தி பெற்றது என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் மிக அதிகமாக வரக்கூடிய புனித தலங்கள்ல இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த திருமலை திருப்பதியில் நாம் போய் பார்த்தோம் அப்படின்னாலே ஆச்சரியமான தகவல்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தங்க கிணறு பற்றி பார்க்கும்போது தங்க கிணறு மட்டும் இல்லாமல் திருப்பதியை சுற்றி நிறைய எண்ணற்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோவில்களில் ஒன்றாக இந்த கோவில் இருக்கு. கிமு நானூறிலிருந்து நூ நூறாம் ஆண்டு வரைக்கும் எழுதப்பட்ட தொல்காப்பியத்தில் இந்த கோவிலை பற்றி குறிப்புகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறதா. இரண்டு தங்க கிணறுகள் இருந்திருக்கிறது என்றும் சொல்றாங்க. அது பற்றி நம்ம பார்க்கும்போது ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக விஷ்ணுவினுடைய அவதாரமான பெருமாள் திருவேங்கடத்துல குடிக்கொண்டாராம். அப்போது அனைவருக்கும் உணவு தயாரிப்பதற்காக லக்ஷ்மி தேவி ஒரு தீர்த்த யாத்திரை உருவாக்கினார் என்று சொல்றாங்க. அந்த தீர்த்தமே லக்ஷ்மி தீர்த்தம் அப்படின்னும் மேலும் ஸ்ரீ தீர்த்தம் என்றும் சொல்றாங்களா. அதே போல பூதேவியும் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கியிருக்காங்க. அதுவே பூதீர்த்தம் என்று அழைக்கிறாங்க. காலப்போக்கில் இவை இரண்டு மண்ணுக்குள்ள புதைந்து போனது இந்த கிணறுகள் அப்படின்னு சொல்றாங்க. பல வருடங்களுக்கு பிறகு பெருமாளுக்கு பூஜை செய்ய உகந்த பூக்களை கொண்ட ஒரு தோட்டத்தை உருவாக்க முற்பட்டாங்களாம். அப்போது அவர் குழி தோண்டுகையில் இரண்டு தீர்த்தங்களையும் பார்த்தாங்களாம். அதனால இந்த இளைஞரினுடைய காலத்திற்கு பிறகு மீண்டும் இந்த ரெண்டு தீர்த்தங்களும் சிதிலமடைந்தது அப்படின்னும் அந்த இளைஞருடைய புண்ணியத்தால அவர் அடுத்த பிறவியில் தொண்டைமான் சக்கரவர்த்தியாக பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு அவர் திருமலை கோவிலை கட்டமைத்தாராம். அதோடு முன் ஜென்மத்துல தான் கண்டறிந்த இந்த தீர்த்தத்தை சுற்றி தங்க கவசம் செய்திருக்கிறாராம். அந்த கிணறே தற்போது தங்க கிணறு அப்படின்னு அழைக்கப்படுகிறதா. இந்த உலகத்துல தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரே கிணறு இது மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிணற்றினுடைய நீர் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இல்லை அப்படின்னும் கிணறு மூடப்பட்டிருக்கு. ஆனால் பகவானுடைய அருளால கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த கிணற்றினுடைய நீரானது பயன்பாட்டிற்கு வந்ததாம்.
அதாவது பயன்படுத்துவ பயன்படுத்துவதற்கு ஏதுவாக மாறியிருக்கு. இந்த கிணற்றில் இருக்கக்கூடிய நீரை கொண்டு ஏழுமலையானுக்கு வெள்ளிக்கிழமையில அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமாக சொல்லப்படுது. இப்படி இந்த கிணறுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் திருமலை திருப்பதியில இந்த கிணறுகள் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நாம் இந்த திருப்பதி ஏழுமலையான போய் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே அங்கு நம்ம நிறைய எதிர்பார்த்துட்டு போவோம். அதாவது நம்ம போய் கடவுளை நின்று அவர்கிட்ட வணங்கி என்னுடைய பிரச்சனையெல்லாம் நான் சொல்லிட்டு தான் வருவேன் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு போவோம். ஆனால் நாம் இந்த திருப்பதி ஏழுமலையான போய் வழிபடும்போது, கருவறைக்கு நேராக நின்று அவரை வழிபடும்போது நமக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காதான், எல்லாமே மறந்து போயிருமா. இவ்வளவு ஏன், அந்த கடவுளே என்ன உருவத்தில் என்ன அலங்காரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதே நமக்கு ஞாபகத்துக்கு வராதான். அதாவது அந்த வகையில் இந்த வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு வெளியில் வந்ததுமே மறந்தும் போயிடுமா. ஏன் இப்படி திருப்பதியில் மட்டும் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மந்திர சக்கரங்கள், எந்திர சக்கரங்கள் தான் இப்படி நம்மை மறக்கடிக்க செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கடவுளிடம் நம்ம முன்பு முன்னாடி போய் நின்னாலே போதும், நான் எனக்கு இது வேணும், இது வேண்டாம், நான் இது சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அர்த்தமே கிடையாதாங்க. அவர் கண்டிப்பாக நம்மை பார்த்து நமக்கு நல்லருளை கொடுப்பார் அப்படின்னும் இதன் மூலமாக சொல்லப்படுது. அங்கு எந்திர சக்கரங்கள் மூலமாகத்தான் இப்படி நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அதெல்லாம் மறந்து போயிடுது அப்படின்னு கூட ஒரு கருத்து இருக்குது. அதனால் ஏழுமலையானுடைய கருவறைக்கு நேராக நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு ஞாபகத்துக்கு வராது. நாம் அந்த சாமியை தாண்டி இந்தாண்ட வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ரெண்டு நிமிஷம் நின்னா நாம் நல்லா வேண்டிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அந்த வகையில் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமுடையது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏழுமலையான் இன்னைக்கும் வந்து இங்கு தோன்றியதிலிருந்து அனைத்துமே வரலாறாக சொல்லப்படுது. ஏழுமலையானை நாம் தரிசிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடு முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கும் நீங்களும் ஏழுமலையானை சென்று வழிபடணும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதிலும் குறிப்பிட்டு வரக்கூடிய புரட்டாசி மாதம், புரட்டாசி அப்படிங்கிறது பெருமாளுடைய வழிபாடை மேற்கொள்வதற்கு ஒரு மிக உன்னதமான ஒரு நாள், நாட்கள். இந்த நாட்களில் விரதம் இருந்து பெருமாளுடைய வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். நாம் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நம்ம ரொம்ப நேரம் அங்கே இருந்து நம்மளை பட்டியல போட்டு அடைச்சிட்டாங்களே, நம்ம இங்கே இருக்கிறோமே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி நீங்கள் வருத்தப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் அங்கே போய் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த பெருமாளை அந்த மலை மீது எவ்வளவு நேரம் காத்திருந்து வழிபட்டு வரோமோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு ஏழுமலையான யாராலும் அவ்வளவு எளிதாக சீக்கிரத்தில் போய் பார்த்துட முடியாதான். கண்டிப்பாக ஒரு தங்கு தடங்கல்கள் இருந்திருக்கும். அங்கே நம்ம அந்த மலை மீது நிறைய நேரம் இருக்கிறது போல் இருந்திருக்கும். அப்படி இருக்கிறவங்க போய் வழிபடும்போது நிச்சயமாக அது நமக்கு மிக பெரும் நன்மை அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, திருப்பதி ஏழுமலையான் பற்றியும் தங்க கிணறு பற்றியும் நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.